இந்த வாரம் வர ஆகஸ்ட் 9 அன்னைக்கு 3 இம்பாக்ட்ஃபுல் வெபினார்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. காலையில 10 மணிக்கு 2 webinar, Master Wealth Milestones, How to Turn Financial Goals into Reality. அதே சமயம் Redefining Risk for the Indian HNI, Beyond Traditional Portfolios. அதை தொடர்ந்து 11 மணிக்கு NRI Insurance Blueprint, Cross-Border Protection for Global Indians. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறக்காம லிங்கை கிளிக் பண்ணி வெபினார்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
குடும்பத்திற்காக கடன் வாங்கலாமா? இன்றைய சொசைட்டியில் ஒருத்தருக்கு ஒரு நல்ல சேலரி ஸ்லிப் இருந்துச்சுனாக்கா அந்த சேலரி ஸ்லிப்பை ஒரு சோர்ஸ் ஆஃப் கேபிட்டலாக ஒரு குடும்பம் பார்க்க வாய்ப்பு இருக்குது. உதாரணம் சொல்கிறேன், ஒருத்தர் இப்போ தான் வேலைக்கு சேர்ந்திருக்கார், ஒரு நல்ல வேலையில் சேர்ந்திருக்கார், அரசு பணியாக இருக்கலாம், தனியார் பணியாக இருக்கலாம். அவருக்கு ஃபஸ்ட்டு சேலரி ஸ்லிப் வந்த உடனே அந்த சேலரி ஸ்லிப்பை பேஸ் பண்ணி ஒரு வங்கி அவருக்கு கடன் கொடுக்க ரெடியாக இருக்கும். அந்த கடன் வங்கி கொடுக்க இன்ட்ரெஸ்டடோ இல்லையோ, ஃபேமிலியில் அதை உடனே ஒரு சோர்ஸ் ஆஃப் கேபிட்டலாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உதாரணத்துக்கு அவருக்கு கீழே ஒரு தம்பியோ தங்கையோ படிச்சுட்டு இருக்கலாம், அல்லது அவருக்கு ஒரு அக்கா இருக்கலாம், அவங்களுக்கு திருமணம் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இவருக்கு சேலரி ஸ்லிப் கிடைச்சிருச்சு இல்லையா, இந்த சேலரி ஸ்லிப்பை வச்சு கடன் வாங்கி என்ன பண்ணலான்னு ஃபேமிலி திங்க் பண்ண ஆரம்பிச்சிருது. இதில் பெற்றோரும் முக்கியமான பிளேயர்ஸ். ஸோ இந்த சேலரி ஸ்லிப் வந்த உடனே என்ன நடக்குதுன்னா, ஒரு ஃபேமிலியில் இதை வச்சு என்ன கடன் வாங்கலாம், தங்களுடைய குடும்ப நிதி தேவையை எப்படி நிறைவு செய்யலான்னு ஒரு திங்கிங் வந்துடுது. குடும்பம் என்பது ஒரு கூட்டமைப்பு. ஸோ அந்த கூட்டமைப்பில் இந்த திங்கிங் வரலாம், நியாயமான காரணங்களுக்கு வரலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் இந்த கூட்டமைப்பு இந்த கடனுக்கு யார் பொறுப்பு என்பதை தெளிவாக முடிவு செய்து அந்த பொறுப்பை கொடுக்க மறுக்கிறது. இப்போ எனக்கு சேலரி ஸ்லிப் இருக்குன்னு வச்சுப்போம், என் சேலரி ஸ்லிப்பை வச்சு ஒரு 5 lakh loan family வாங்க போகிறான்னு வச்சுப்போம். அப்போது அந்த பணம் வேறு ஒரு தேவைக்கு போகுதுன்னு வச்சுப்போம், தம்பியை படிக்க வைக்கவோ அக்காவை படிக்க வைக்கவோ. அந்த பணத்தை அவங்க சம்பளத்துலேருந்து அடைக்கணுன்ற ஒரு தெளிவு கிடையாதுங்க. இந்த சேலரி ஸ்லிப்பை வச்சு கடன் வாங்கணுங்கிறது எல்லாரும் தெளிவாக இருக்காங்க, ஆனால் யாரை அடைக்கணுங்கிறதுல தெளிவே இல்லை. இது அந்த கடன் வாங்குபவர் யார் பேரில் கடன் வாங்குறீங்களோ அவர்களுக்கு இழைக்கப்படுகிற ஒரு அநீதினே சொல்வேன், தவறு இல்லை. என்ன ரீசன்னாக்கா, ஒருத்தர்கிட்ட நீங்கள் மாதம் 5000 ரூபா வாங்கிட்டா கூட பரவாயில்ல, அது அத்தோட முடியுது.
ஆனால் நீங்கள் ஒரு 5 லட்சம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 5 லட்சத்துக்கு சேர்ந்து வட்டியும் அவர் கட்டணும். அப்போ என்ன ஆகுதுன்னா, இன்றைய சேமிப்புலேருந்து நீங்கள் பணம் எடுக்கலை, நாளைய சேமிப்பையும் சேர்த்து எடுத்துடுறீங்க. அப்போ அவருடைய பர்சனல் ஃபைனான்ஸே சுருங்கிடுது. அதனால தான் சொல்கிறேன், ஃபேமிலியில் ஒரு பர்சனுடைய சேலரி ஸ்லிப்பை வச்சு குடும்ப தேவைக்கு பணம் வாங்கும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவு பண்ண வேண்டியது, அந்த கடனை யார் திருப்பி கட்ட வேண்டும். ஃபேமிலி ஃபுல்லாக உட்காந்து பேசி, இது ஓன் படிப்புக்கு நீ தான் கட்டணும், நீ தான் ஒழுங்காக படிக்கணும், இதை செய்வியா, அப்போ தான் நான் இதை வாங்குவேன்னு உத்தரவாதம் வாங்கிட்டு தான் நீங்கள் கடனே வாங்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பையன் இல்லை பொண்ணு ரொம்ப நல்ல பொறுப்பான ஆளாக இருப்பாங்க, அவங்க நல்ல வேலையில் சம்பளத்துக்கு சேர்ந்துருப்பாங்க. இது கீழே யங்ஸ்டர் ஒருத்தர் இருப்பாங்க, அந்த யங்ஸ்டருக்கு இதே பொறுப்பு இருக்காது, கொஞ்சம் விளையாட்டாக இருப்பாங்க. இந்த விளையாட்டாக இருக்கிற பர்சனை செட்டில் பண்ணுறதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்கள மாதிரியே அவங்கள ஆக்கணும்னு பேரண்ட்ஸ் நினைப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, விளையாட்டாக இருக்கிறவனை பொறுப்பாக இருக்கிறவன் லெவலுக்கு கொண்டு வரதுக்கு செலவு பண்ண வேண்டிய பணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, பொறுப்பாக இருக்கிறவங்ககிட்ட கடனை வாங்க சொல்லி விளையாட்டாக இருக்கிறவன் மேலே செலவு பண்ணுவாங்க, முதலீடு பண்ணுவாங்க. இதில் விளையாட்டாக இருக்கிறவனுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, அவர் தொடர்ந்து விளையாட்டாகவே இருப்பார். உங்களுக்காக தான் நான் செய்கிறேன் அப்படின்னு பேரண்ட்ஸை கேட்பார், ஏன்டா ஒழுங்காக பண்ணல, ஏன்டா பொறுப்பாக இல்லைன்னு கேட்டாக்கா, ஒரு கடன் இருக்கே இதை நீ பண்ணணும்னு சொல்றதுக்கு பேரண்ட்ஸுக்கு தயக்கம். ஒருத்தர் ஒருத்தர் தனியாக பேசிக்குவாங்க. இதை வந்து ஒரு டிராயிங் ரூம்லேயோ டைனிங் டேபிள்லையோ பேச மாட்டாங்க. இப்போ என்ன ஆகுது, பொறுப்பாக இருக்கிறவனை பனிஷ் பண்ணுறீங்க நீங்கள், பொறுப்பாக இல்லாதவனை ரிவார்ட் பண்ணுறீங்க. அப்போ அவன் தொடர்ந்து அப்படியே இருப்பான், இன்னும் மோசமாக கூட போகலாம். இவங்ககிட்ட பாக்கெட் மணியும் கேட்பான் அவன். நான் ஒரு சூழ்நிலையை பார்த்தேன். ஒரு யங்ஸ்டர் வந்து பொறுப்பாக வேலை பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊரில் வந்து அந்த யங்ஸ்டருடைய பிரதரோ சிஸ்டரோ என்ன பண்ணுறாங்க, நான் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணியிருக்கேன் இந்த பணத்தை கட்டுன்னு அவங்களுக்கு நடுவில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறாங்க. மீட்டிங்கில் இருக்கும்போது இவங்களும் உட்காந்து பணம் கட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை சினிமாவுக்கு போகிறதுக்கு பணம் குடிப்போன்னு. ஸோ இப்படியெல்லாம் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த பொறுப்பில்லாதவருக்கு பணம் செலவு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சரி, அதுவாவது கையில் இருக்கிற காசை கொடுக்குறாங்க, அன்பாக கொடுக்குறாங்க, it is okay. But கடன் வாங்குவது என்பது சீரியஸ் Business. ஸோ எப்போ நீங்கள் வந்து ஒருத்தருடைய சேலரி ஸ்லிப்பை, உங்கள் ஃபேமிலி மெம்பருடைய சேலரி ஸ்லிப்பை யூஸ் பண்ணி ஒரு கடன் வாங்கி இன்னொரு ஃபேமிலி மெம்பருக்கு செலவு பண்ணுறீங்களோ, அந்த கடனை யார் அடைக்க வேண்டும் என்ற பொறுப்பை கடன் வாங்குவதற்கு முன்னாடி ஃபேமிலி மீட்டிங் போட்டு டிசைட் பண்ணி அவங்க பொறுப்பை ஏற்றுக்கிட்டு எல்லாரும் ஒத்துக்கிட்டு அதுக்கு விட்னஸ் வச்சு அதுக்கப்புறம் தான் வாங்கணும். சீக்ரெட்டாக போய் ஏய் எனக்கு கொஞ்சம் நீ கூடுறான்னு அம்மா வந்து பையனை சொல்லி இல்லை பொண்ணுக்கிட்ட சொல்லி அந்த பணத்தை வாங்கி சீக்ரெட்டாக போய் பணத்தை கட்டி சீக்ரெட்டாக ஒருத்தனுக்கு உதவுவது என்பது அந்த யாருக்கு உதவுறோமோ அந்த நபரை சீக்ரெட்டாக பொறுப்பிலிருந்து விடுவிப்பதற்கு சமமாகிறது.
இந்த சீக்ரெட் சர்வீஸ் எல்லாம் குடும்பத்துக்கு நல்லதில்லை. அது குடும்பத்தை வந்து பெட்டராக ஆக்கவே ஆக்காது என்பது என்னுடைய கருத்து. ஃபேமிலிங்கிறது ஒரு யூனிட். நீங்கள் வந்து ஒருத்தருடைய இன்கம்மை வந்து நீங்கள் வந்து கேபிட்டல் உருவாக்குறதுக்காக யூஸ் பண்ணுறீங்க சம்பளம் வாங்கும்போது. அந்த கேபிட்டலை அடைக்க வேண்டிய பொறுப்பை எந்த ரீசனுக்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்களோ அந்த பர்சன் தான் அடைக்கணும். உதாரணத்துக்கு, இன்ஃபேக்ட் நான் இன்னொரு படி தள்ளியே போய் சொல்கிறேன் இந்த உதாரணத்தை. நீங்கள் வந்து ஒரு சன்னுடைய இன்கம்லேருந்து சேலரியை வச்சு கடன் வாங்கி டாட்டருக்கு மேரேஜ் பண்ணுறீங்க. அந்த டாட்டர் ஒர்க்கிங் பர்சன். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கடனை அந்த டாட்டர் தான் அடைக்கணும், அந்த சன் அடைக்கக்கூடாது. இது ப்ராக்டிக்கலாக பண்ணுறதுக்கு நிறைய தயக்கங்கள் இருக்கலாம், பட் பிரின்சிபல் கரெக்டாக இருக்கணும். இல்லை உங்களுக்கு இது பண்ணக்கூடாது அப்படின்னாக்கா, உங்களுக்கு டாட்டர் இருக்குன்றது அவள் மேரேஜபிள் ஏஜ் வந்தப்புறம் தான் தெரியும். இல்லை, அந்த டாட்டர் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோடனே அவள் சம்பளத்தில் சேவ் பண்ணி அவளை கல்யாணம் பண்ண வைக்கணும். திடீர்னு நீங்கள் வந்து சன்னனுடைய சேலரி ஸ்லிப்பில் போய் கை வைக்கக்கூடாது, அதை வச்சு நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா அவருக்கு ஒரு லைஃப் இருக்குது, அவர் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் தங்கள் லைஃபுக்கு பொறுப்பெடுத்துவாங்க. எண்ட் ஆஃப் the டே ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாழ்க்கைக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். தங்களுடைய நிதி தேவைகளை அவங்களே ஒரு தானியங்கியாக செல்ஃப் சஸ்டெயின்டு யூனிட்டாக இருக்கணும். ஒருவேளை ஒருத்தர் இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்றாருன்னா அவங்க கொடுக்குற பணம் சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் திருப்பி கொடுக்க வேண்டியதில்லை. அல்லது எனக்கு இந்த சின்ன அமௌண்ட்டை கொடு, நான் இந்த நேரத்தில் கொடுக்குறேன்னு சொல்லி திருப்பி கொடுக்கணும். அது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பரஸ்பரம். கடன் பெரிய தொகையாக இருந்தால் நிச்சயமாக அதில் அக்கௌண்டபிலிட்டி இருக்கணும். அக்கௌண்டபிலிட்டி இல்லாமல் கடன்கள் அமைவதற்கு முக்கியமான காரணம் பேரண்ட்ஸ். நீங்கள் தான் வழவழா குழக்குழன்னு நிறைய விஷயங்களை பண்ணி அந்த யங்கர் ஜென்ரேஷனை பனிஷ் பண்ணுறீங்க. அவன் பனிஷ் ஆகும்போது ஒரு நாள் நான் பனிஷ் ஆகிட்டேன்னு தெரியும் போது நாளைக்கு உங்கள்கிட்டேருந்து விலகி இருக்க போகிறான். உங்ககிட்ட அவன் நிதி நிலைமையை சொல்ல மாட்டான். அவனுக்கு ஒரு நல்ல விஷயம் வரும்போது நீங்கள் அதில் வெளியே இருப்பீங்க, ரைட்? உங்களை பார்த்து முதல்ல பயப்பட ஆரம்பிச்சிடும், எங்கே இவங்கள்ட்ட சொன்னால் இவங்க வந்து நமக்கு வேட்டு வச்சிருவாங்களோன்னு. இது தேவையா? இதான் என்னோட கொஸ்டின், ரைட்? இது நடக்கக்கூடாதுங்கிறதா என்னுடைய பேசிக் பிரின்சிபல். நீங்கள் ஃபேராக இருந்தீங்கன்னா இது நடக்காது. அப்போது உங்களுடைய மரியாதையை நீங்கள் காப்பாற்றிக்கணும்னா குடும்பத்திற்காக வாங்கப்படும் கடன்களை நியாயமாகவும் நேர்மையாகவும் பேரண்ட்ஸ் கையாளணும். நீங்கள் நேர்மை இல்லாமல் இருந்தீங்கன்னாக்கா அப்போ நாளைக்கு அந்த நேர்மையை உங்கள் பசங்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் வந்து இவன் வீக்கு, இவனை தூக்கி விடணும், அதனால் ஸ்ட்ராங்காக இருக்கிறவனை நான் பனிஷ் பண்ணேன்னு ஆரம்பிச்சிங்கனாக்கா இதுக்கு விடிவே கிடையாது. என் பொண்ணு கல்யாணம் பண்ணோம், இப்படி நான் பண்ணணும், அப்போ தான் எனக்கு ப்ரெஸ்டீஜ் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பையனை நீங்கள் வந்து கடனாளி ஆக்கினீங்கன்னா அதுவும் சரியாக வராது. ஸோ ஒரு விஷயத்தை ஃபேராக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் குடும்ப கடன்களில் ரொம்ப மையப்புள்ளியாக இருக்க வேண்டும். உன் சிஸ்டருக்கு இவ்வளோ நீ கொடு, இது உன்னோட கான்ட்ரிபியூஷன், இதை நீ தான் அடைச்சிக்கணும்னு நீங்கள் பையன்கிட்ட சொல்லி அவன் விரும்பி கொடுத்தா அது வேற சமாச்சாரம். என் பெருமைக்கு இவ்வளோ பணம் வேணும், இதை நீ கொடுத்தே ஆகணும்னு சொல்கிறது வேற விஷயம். உன் சக்திக்கேற்ப கொடுன்னு வாங்கிக்கிறது வேற விஷயம். ஸோ இந்த கடன் என்பது குடும்பங்களை பிரிக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமையும், ஒழுங்காக கையாளப்படவில்லை என்றால். ஸோ அதை வந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய விதம் வந்து ஃபேராக இருக்கணும், மெச்சூராக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். அந்த ஃபேர்னஸ், மெச்சூரிட்டி அண்ட் கரெக்ட்னஸ் ஒரு குடும்பத்தில் கடன் வாங்கறதுல இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் ஒன்றாக இருக்கும், ஒன்றாக வளரும், ஒன்றாக வாழ்ந்து காட்டும், ஒன்றாக சாதிக்கும். ஒவ்வொருத்தரும் அவங்க சக்திக்கேற்ப ஒரு நல்ல இடத்துக்கு வருவாங்க, ஒற்றுமையாக இருப்பார்கள், ஒற்றுமையாக வாழ்வார்கள், ஒற்றுமையாக வளர்வார்கள். அந்த ஒற்றுமையை நோக்கி இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.